வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 2,30,000 தாங்க சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ரோட்டு மேலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு பக்கத்துலேயே இந்த இடம் இருக்குது. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த இடத்த ஃபுல் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலும் உங்களுக்கு தெரியும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு மண் பாதையில் போகிறாப்புல அமைஞ்சிருக்குங்க. விவசாயத்துக்கெலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட்டபுளாக இருக்கும். சுத்தமான செம்மண் பூமி தாங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 2,30,000 தான் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒட்டுக்கா வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நிறையா நண்பர்கள் நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த இடம் போட்டிருக்கோங்க. மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க இந்த இடம். மொத்தமாக பார்த்திங்கன்னா 40 ஏக்கர் இருக்குது. இந்த 40 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க நண்பர்களே. விவசாயத்துக்கெல்லாம் நல்லா பயன்படுத்தலாம். நீங்கள் பார்த்திங்கன்னா வாழை மரம் வைக்கிறதுக்கு, இல்லை தென்னந்தோப்பு வைக்கிறதுக்கு, மற்ற வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கெலாம் நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாம் லோ பட்ஜெட்டில் இருக்க வீடியோஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்க, போய் பாருங்கள். மாவட்டம் வரை பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு உகந்த நிலமாக இருக்குது. வருமானம் வர வகையில் நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 2,30,000 தான் சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் இடம் நம்ம சேனலில் போட்டு. 2,30,000 தாங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. வருசநாடு அப்படிங்கிற ஏரியாவில் வருதுங்க இந்த இடம். மொத்தமாக 40 ஏக்கர் இருக்குது. இந்த 40 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. 2,30,000ன்ட்டு சொல்கிறது இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒட்டுக்கா வாங்குறாப்புல இருந்ததுன்னா இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உட்காந்து பேசினோம்னா தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வருசநாடு அப்படிங்கிற ஏரியாவில் வருதுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தென்னந்தோப்பாக நீங்கள் வைக்கிறனால வச்சுக்கலாம், இல்லை வாழைத்தோப்பாக வைக்கிறனால வச்சுக்கலாம். விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல தகுந்த நிலமாக இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தார் ரோட்டுங்க பாருங்க, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புலாம் வச்சுருக்காங்க. இதுவும் அந்த இடத்த ஒட்டி தான் இருக்குது. நீங்கள் இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லா பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பருக்கும் போய் பாருங்கள். நிறைய பேர் சேனல் நம்பருக்கு கால் பண்ணுறீங்க. சேனலுக்குள்ளே சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலுக்குள்ளே போனீங்கன்னா என்னோடய நம்பர் தான் காட்டும். எனக்கு கால் பண்ணவே தேவையில்லைங்க. நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்து ஓனருக்கோ இல்லை புரோக்கர் நம்பரோ கொடுத்துருப்போம். அவங்களுக்கு டைரெக்டாக நீங்கள் கூப்பிட்டு பேசிக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ கீழே ஒரு ஏக்கர் 2,30,000 டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கனாவே உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும் டிஸ்கிரிப்ஷன். அதில் நம்பர் இருக்கும், போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.